அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அவல் வச்சு ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான், ரொம்ப ஹெல்த்தியானது. நான் ஒரு ஒரு கப்பு அவல் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி முழுகிற அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதோட ஒரு தெனாலிராமனோட கதை. தெனா தெனாலிராமன் இருக்கிற ஊரில் ஒரு பாத்திரத்தெல்லாம் வாடகை கொடுக்க வேண்டிய ஒரு வியாபாரி இருந்தார். அவர் வந்து அநியாயத்துக்கு வாடகை வாங்கிட்டு இருந்தார். மக்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எது பண்ணுறதுக்காகவும் அவர்கிட்ட தான் போய் இந்த பாத்திரத்தை வாங்கணும். அதனால் அவர் அவங்க வந்து ஒரு நாள் என்ன பண்ணாங்க, தெனாலிராமனை பார்த்து, ஐயா இவர் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு, நிறையா அந்த வாடகை வாங்குறாரு, சொல்ல ஒண்ணாத வாடகை வாங்குற, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, நாங்கள் அடிக்கடி யாகம் பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம், ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட போகிறோம், அதுக்கு எங்களுக்கு பெரிய பெரிய பாத்திரம் வேணும், அந்த பாத்திரத்தை வாங்கிறதுக்கு போனால் அவர் ஏகப்பட்ட விலை சொல்கிறாரு, முடியல ஐயா, நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கள், இல்லாட்டி வேறு யாருக்கையாவது சொல்லி ஒரு கம்மி விலையில் கொஞ்சம் எங்களுக்கு பாத்திரம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் நினச்சார், இப்போ யார்கிட்ட போய் வேறு பாத்திர க கடையை நான் திறக்க சொல்கிறது, சரி இவரையே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி அந்த வியாபாரிக்கிட்ட போகிறார். போனோடனே அவர் என்ன பண்ணுறாரு, சரி வாங்க ராமன், என்ன பண்ணுறீங்க இது பண்ணுறீங்கன்னு எல்லாம் குசலமெல்லாம் விசாரிச்சுட்டு என்ன வேணும்னு கேட்கும்போது, நான் ஒரு யா யாகம் நடத்த போகிறேன், எப்படியோ ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு நான் சாப்பாடு போட வேண்டியிருக்கும், அதுக்காக நீங்கள் வந்து நல்ல பெரிய பெரிய பாத்திரமாக எனக்கு ஒரு மூணு பாத்திரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த வியாபாரி என்ன பண்ணுறாரு, அதுக்கு கட்டணம் வேணுமே அப்படின்னு சொல்லும்போது, நான் கட்டணத்தை தாராளமாக தரேன்னு அதுக்கு தேவையான கட்டணத்தை கொடுத்துட்டு பெரிய பெரிய பாத்திரமாக வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்து அப்படியே கொஞ்ச நாள் ஆகுது. அந்த பாத்திரத்தை கொண்டு போய் கொடுக்கவே இல்லை அவர். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, சந்தைக்கு போயிட்டு இவர் வாங்கிட்டு வந்தார் இல்லையா பெரிய பெரிய பாத்திரம், அதே மாதிரி அதே நேரத்தில் அதே அந்த பாத்திரத்தையே குட்டி குட்டியாக பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரமாக வாங்கிட்டு வர்றார். மூணு பாத்திரம் வாங்கிட்டு வர்றார். வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறாரு, நேராக கொண்டு போய் அந்த வியாபாரிக்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணார், என்னப்பா நீ நான் பெரிய பெரிய பாத்திரமாக கொடுத்தேன், நீ எனக்கு குட்டி குட்டியாக கொண்டாந்து கொடுக்குறியே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஐயோ ஐயா, நீங்கள் கொடுத்த பாத்திரம் இருக்குது, அது அதில் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, இது வந்து அந்த பாத்திரங்கள் வந்து குட்டி போட்டுருச்சு, அந்த குட்டி எனக்கு எதுக்கு, உங்களுக்கு தானே சொந்தம், அதுக்காக தான் நான் உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்தேன். இந்த குட்டியெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க, வளர்த்து நல்லா ஆளாக்குங்கன்னு அப்படின்னு சொல்கிறார். இந்த வியாபாரி நினச்சாரு, இவன் சரியான முட்டாளாக இருப்பான் போல இருக்குதே, சரி எதுக்கு நமக்கு வம்பு, வந்த வரைக்கும் நமக்கு லாபம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் நான் அந்த பாத்திரத்தை கொடுக்கும்போது அந்த பாத்திரங்களெல்லாம் கர்ப்பமாக தான் இருந்துச்சு, சரி நீங்கள் கேட்குறீங்களேன்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன், ரொம்ப நல்லது, நீங்கள் உண்மையாக நடந்துக்கிட்டீங்க, அந்த பெரிய பாத்திரத்தை எப்போ நீங்கள் கொண்டாந்து தருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை நான் ஒரு ரெண்டே நாளில் திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். போயிடுறார். போயிட்ட உடனே மறுபடியும் ரெண்டு நாள் ஆறுது. ரெண்டு நாள் ஆனதும் அந்த பெரிய பாத்திரத்தை கொண்டாந்து கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அதுக்கு தேவையான கட்டணத்தையும் கொடுத்துட்றாரு. போயிடுறாரு. இவனும் அதே மாதிரி அந்த வியாபாரியும் அதே மாதிரி வியாபாரம் பண்ணிகிட்டே இருப்பார். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து மறுபடியும் ராமன் அங்கே வரார். வந்து என்ன பண்ணுறாரு, எனக்கு மறுபடியும் பாத்திரம் வேணும் கொடுங்க, இப்போ வந்து நான் வந்து நூறு நூற்றி பத்து பேருக்கு சாப்பாடு செய்யணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாத்திரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவர் ஆளை சொல்லி பா இருக்கிற பாத்திரத்துலேயே பெரிய பாத்திரமாக கொடுப்பா அவருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாரு, இதை பாரு ராமன், இது வந்து கர்ப்பமாக தான் இதையும் கொடுக்குறேன், பத்திரமா இது கொட்டி போட்டதும் கொண்டாந்து எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை கொடுக்குறாரு. அந்த தெனாலிராமனும் அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் வீட்டில் எடுத்துன்னு போய் வச்சுக்கிறாரு. வச்ச உடனே கொஞ்ச நாள் ஆறுது. அடுத்த.